கொன்றைவேந்தன் நகர வருக்கம். நாற்பத்தெட்டு. நல்லிணக்கம் அல்லல்படுத்தும். கருத்து: கெட்ட சேர்க்கை ஒருவனுக்குத் துன்பத்தை உண்டாக்கும். நாற்பத்தொன்பது. நாடெங்கும் வாழக் கேடொன்றும் இல்லை. கருத்து: தேசமெங்கும் செழித்திருந்தால் ஒருவனுக்கும் ஒரு கெடுதியும் இல்லை. ஐம்பது. நிற்கக் கற்றல் சொல் திறம்பாமை. கருத்து: நிலைபெறக் கற்றலாவது பயனின்றிக் கழியும் சொற்களைச் சொல்லாமையாகும். ஐம்பது. நீரகம் பொருந்திய ஊரகத்து இரு. கருத்து: நீர் வனப்பம் பொருந்திய ஊரில் நீ குடியிருப்பாயாக. ஐம்பத்திரண்டு. நுண்ணிய கருமமும் எண்ணித் துணி. கருத்து: சிறிய காரியத்தையும் நன்கு ஆலோசனை செய்த பிறகு அதனைச் செய்யத் துணிவாயாக. ஐம்பத்து மூன்று. நூல் முறை தெரிந்து சீலத்து ஒழுகு. கருத்து: நீதி நூலில் சொல்லப்பட்டுள்ள விதிகளை அறிந்து ஒழுக்க வழியில் நடப்பாயாக. ஐம்பத்து நான்கு. நெஞ்சை ஒழித்து ஒரு வஞ்சகம் இல்லை. கருத்து: மனதிற்குத் தெரியாத வஞ்சகம் என்றும் இல்லை. ஐம்பத்தைந்து. நேரா நோன்பு சீராகாது. கருத்து: மனம் பொருந்திச் செய்யாத தவமானது செம்மையாக முடியாது. ஐம்பத்தாறு. நெய்பவர் எனினும் நொய்ய உரையேல். கருத்து: எளியவராயினும் அற்ப வார்த்தைகளை நீ உரைக்காதே. ஐம்பத்தேழு. நொய்யவர் என்பவர் வெய்யவராவார். கருத்து: சிறியவர் என்று இகழப்படுவோரும் விரும்பும் தன்மை உடையவராவார். ஐம்பத்தெட்டு. நோன்பு என்பது கொன்று தின்னாமை. கருத்து: விரதமானது ஒரு உயிரைக் கொன்று அதன் ஊனைத் தின்னாமையாம்.